மக்களே, Arora என்னமோ நான் டம்மி பீஸ்ன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது டம்மி பீஸ் இல்ல மக்களே, ரொம்ப தெளிவான ஒரு ஸ்மார்ட்டான ஒரு பிளேயரா Arora தெரியுறாங்கன்றது ஒரே ஒரு சின்ன விஷயத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி என்ன Arora பண்ணாங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் திவாகரை எல்லாரும் போய் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது ஏதோ ஒரு ரீதியில திவாகருக்கு பாசிட்டிவ் அமைஞ்சிருமோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. அதை தாண்டி திவாகரோட ப்ரொஃபஷனை பத்தி பேசினா தப்பு, அவர் எங்க ப்ரொஃபஷன்ல இதெல்லாம் பேசுறாரு அது நியாயமா அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. அதை தட்டி கேட்க போன நந்தினி சும்மா இருமா, நீ சும்மா ஓவர் சீன் போடாதமா அப்படின்ற அளவுக்குலாம் போயிருக்கு. என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பார்த்துட்டு மறக்காம லைக் பண்ணிருங்க மக்களே. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, ஆல்ரெடி இந்த ஒரு பிரச்சனை போகுது. ஸோ திவாகர டாக்டர்னு கேள்வி கேட்டதா இருக்கட்டும், கொரட்டை மேட்டர்ல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கா. அதை பார்வதி கிட்ட வந்தோடனே சமாதானப்படுத்த முயற்சி அங்க நடந்துட்டு இருக்கு. பார்வதி இது இது எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பார்வதி சொல்லிடுறாங்க ஓப்பனா, இந்த ப்ரொஃபஷனை பத்தி யாருமே பேசக்கூடாது, ப்ரொஃபஷனுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். அவங்களோட ப்ரொஃபஷனை பேசும்போது அது அவங்கவுங்க தான் பேசி தீர்த்துக்கணும். இந்த கொரட்டை பிரச்சனை வந்து நான் அது வந்து காமனா நாங்களும் பேசுறோம் அப்படின்ற மாதிரி பார்வதி எங்க திவாகர் கிட்ட சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, கமருதீன் வந்து கேட்டுட்டு இருக்காரு, என்னென்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றத திவாகர் கிட்ட கேட்கிறாரு. திவாகரும் அங்க உட்காந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி இது இது அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்க டைம்ல கரெக்டா வந்து நந்தினி வந்து ஒரு என்ட்ரி கொடுத்து தரமான போடு போடுன்னு போடுறாங்க நந்தினி. ஏன்னா என்ன, நீங்க யார் கூட பிரச்சனையோ அவங்க கூட போய் பேசுங்க. ஏன்னா அங்க பிரவீன் ராஜுமே வந்து என்ன சொல்லிட்டாருன்னா சாரி சொல்லிட்டார். பிரவீன் வந்து சாரி சொல்லிட்டு என்னன்னா இப்படி பேசிட்டு கூட சாரி தான் அப்படின்றத சொல்லிட்டார். நான் உன்னை நான் அண்ணனா பார்த்தேன் இதுவா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சாரியுமே சொல்லிடுறாரு. சொல்லிட்டதுக்கு அப்புறம் திரும்ப எக்ஸ்பிளனேஷன் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த கொரட்டை இருக்கு திரும்பி படுங்கலாம் நான் சொல்லல, அது யார் சொன்னாங்களோ அந்த கன்சர்ன் நபர்கிட்ட போய் பேசுங்க அப்படின்ற மாதிரி பிரவீன் சொல்றாரு. சொன்ன உடனே திவாகர் என்ன சொல்றாரு, அது யாருன்னு தெரியலையாப்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா நேற்று தரையில தான் படுத்திருக்காரு போல திவாகர். இப்போ இந்த இடத்துல இப்படி கான்வர்சேஷன் வந்து வேற வேற எங்க இடத்துல போகுது. அப்போ உடனே நந்தினி சொல்றாங்க, உங்களுக்கு யாரு கூட பிரச்சனையோ அவங்க கூட போய் பிரச்சனைங்க. டாக்டர் வந்து சொன்னாதான் புரியும், மெடிக்கல் டேர்ம்ஸ்லாம் புரியாதுன்னா அது யார் சொன்னாங்களோ அவங்க கிட்ட போய் பேசி பர்சனலா அந்த இஷ்யூ சால்வ் பண்ணுங்க. நீங்க இதை ஒரு பொது இடத்துல வந்து எடுத்துட்டு வந்து பேசும்போது அது எல்லாரும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ ஒவ்வொரு கருத்து தெரிவிக்க தான் செய்வாங்க. அது அடுத்த கட்டத்துக்கு போக தான் செய்யும். அதெல்லாம் வேண்டாம், நீங்க அந்த பர்சன் கிட்ட மட்டும் போய் பேசுங்க. இல்லைன்னா அந்த அரைச்சமாவே திரும்ப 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 அரைச்சிட்டு இருக்காதீங்க, பாக்குறதுக்கு நல்லா இல்ல, அதை போயிட்டு பர்டிகுலர் கன்சர்ன் கிட்ட பேசுங்கன்ற மாதிரி நந்தினி ஒரு நியாயமான விஷயம் தான் சொல்றாங்க. திரும்ப திரும்ப பேசி அதை எலிவேட் பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட், அந்த பர்டிகுலர் நபர்கிட்ட பேசி சால்வ் பண்ணிட்டு வாங்கன்றதும் நியாயமான பாயிண்ட் தானே. உடனே அவர் வந்து சும்மா போமா, அவர் கேட்டார் நான் சொல்லிட்டு இருந்தேன், நீ உனக்கு நீ ஏன் ஓவரா சீன் போடுறா, சீன் போடாத, கிளம்பு கிளம்பு, யார் இங்க சீன் போடுறா, யார் இது பண்றான்ற மாதிரி அங்க நந்தினியும் திவாகருக்கும் சம்பவம் நடக்குது. ஸோ அதுல நந்தினி மேல எந்த விதமான தப்புமே கிடையாது. திவாகர் ரியாக்ட் பண்ணி திவாகர் இது பண்ணணுன்றதுக்காக இங்க ஒரு விஷயம் பண்றாங்க. ஓகே, இது ஒரு சம்பவம். ஓகே, அடுத்து இதை முடிச்சு வந்தவொடனே பாத்தீங்கன்னா இவர்கிட்ட ஒரு விஷயத்தை, கமருதீன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க போல இருக்கு. இதுக்கு நடுவுல சபரியும் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. ஏன்னா இது முத நாள் தான், இது வந்து சண்டை போடணுமா, இந்த அளவுக்கு முயற்சி பண்ணணுமா, நீங்க யோசிங்க, ஏன் இப்பெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே பார்வதி, ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா அது முத நாளா இருந்தாலும் எப்போ வேணாலும் கேட்கலாம், அது கேட்கக்கூடாதுன்னு அவசியம் கிடையாது, முத நாள் கூட கேட்கலான்ற மாதிரி பார்வதி. ஸோ இப்ப வேண்டாம், பொறுமையா இருக்கலாம் அப்படின்றது சபரியோட இன்டென்ஷன். ஆனா பார்வதி தப்பு என்னைக்கு ஒருத்தருக்கு ஒரு விஷயம் கம்ஃபர்டா இல்லைன்னா அது எப்போ வேணாலும் வாய்ஸ் அவுட் பண்ணலாம், அதுக்குன்னு டைம் இதெல்லாம் தேவையில்லை, இப்ப கூட பண்ணலாம், அதில் என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்வதி பேசுறாங்க. முடிச்சுட்டு அப்படியே வெளியே போறாங்களா? வெளியே போனவொடனே வந்து கமருதீனுக்கு ஒரு பாயிண்ட்ல காண்டாயிடுச்சு. ஏன்னா திவாகர் ஒரு விஷயத்த சொல்லுவார், என்னோட ப்ரொஃபஷனை பேசினாங்க இதெல்லாம் ஓகே, பட் இந்த ப்ரொஃபஷன் நடிப்பு ப்ரொஃபஷன் வேறு, ஆக்டிங் ப்ரொஃபஷன் இது ஐ மீன் அந்த டாக்டர் ப்ரொஃபஷன் வேறு. ஸோ டாக்டர் யாராலையும் பண்ணிட முடியாது, ஆனால் நடிப்பு எல்லாராலையும் பண்ண முடியும் அப்படின்றத சொல்றாரு. ஸோ நடிப்பும் எல்லாராலையும் பண்ண முடியாது. சில பேர் பண்றதுல நம்ம பண்றது இது பண்றது நடிப்பு, இதுதான் நடிப்புன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைலூஷன்ல தான் திவாகர் இருக்கிறார், அவர் நடிக்கிறது பயங்கரமான நடிப்பு அப்படின்ற கேட்டகரியில இருக்கார் அப்படின்றது அவரே தன்னை நம்பிக்கொண்டிருக்கிறார். அதை கரெக்டா வந்து இவர் விக்கல் சுக்ராம் அங்க வெளியே கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. நான் என்னமோ நினைச்சேன் அப்படின்னு பார்த்தா அவர் ஒரு டைலூஷன்லேயே வாழ்ந்துட்டு இருக்காரு, ஒரு டைலூஷன்லேயே டிராவல் பண்ணிட்டு இருக்காருன்றது மட்டும் நம்மளால பார்க்க முடியுதுன்றத அழகா பதிவு பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல. யாரு? ஸோ திவா இவர் விக்கல்ஸ், அதை நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இது முடிஞ்ச உடனே நம்ம நடிப்பு துறையை பத்தி பேசுறது அவர் யாரு, அப்படிலாம் பேசக்கூடாது, நான் கேட்பன்ற மாதிரி கமருதீன் காண்டாயிடுச்சுன்னா ஒரு ஐடி வேலையை விட்டுட்டு நான் இதுக்காக வந்து எவ்வளவு உழைப்பு போடுறேன், எவ்வளவு இது பண்றேன் தெரியுமா, அவ்வளவு விஷயங்கள் பண்றேன், இவர் அசால்ட்டா இதை வந்து இது பண்றதெல்லாம் என்னால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது, it is not fair அப்படின்ற மாதிரி வந்து கேட்கிறாரு. நீங்க என்ன இப்படி பேசுவீங்க, இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு, சரி முடிஞ்சா வரீங்களா, நீங்க வாங்க ஒரு சீன் நடிச்சு காட்டுங்க, நான் ஒரு சீன் சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் நடிச்சு பார்க்கலாம், யார் நடிகர்னு ப்ரூவ் பண்ணி காட்டுவோமா, வரையா சண்டைக்கு வர வாடா வாடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கமருதீனும் திவாகரும். கமருதீன் கேட்க திவாகர் அப்படியே சைலண்டா அடக்கி வச்சு ஓகே ஓகே அப்படின்னு எதுவுமே பேச, கூப்பிட்டா வரமாட்டீங்க, அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, இதெல்லாம் பண்ண மாட்டீங்கன்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அவரும் நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோ, நான் கண்டுக்காத மாதிரியே இருந்துக்கிறேன்ற மாதிரி கண்டுக்காத மாதிரியே இருக்கிறார். ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, பிரவீன் காந்தி, கமருதீன் மற்றும் Arora டிஸ்கஷன் போகும்போது பாத்தீங்கன்னா, எப்பா அவர் பாட்டுன்னு ஒரு உலகத்துல இருக்கார், அதை டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுருங்க, உங்களுக்கு பிடிச்சா சொல்லுங்க, பிடிக்கலன்னா அதை சொல்லாம விட்டுருங்க, அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப இது பண்ணீங்கன்னா எதுக்கு அவர் பண்றதுன்னு அப்படிதான் தெரிஞ்சு போச்சு, நீங்க ஏன் போய் அவர்கிட்ட இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி பிரவீன் காந்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. திரும்ப என்ன பண்றாரு, உடனே அங்க வந்த வினோத், ஆனா நீங்க ஃபாரின் கண்ட்ரிலாம் போனீங்களா, இதெல்லாம் பண்ணி, ஆமாப்பா எனக்கு ரசிகர் சங்கம் ஃபாரின் ஃபுல்லா இருக்கு, ஃபாரின்லாம் அவங்க செலவு பண்ணி தான் நான் போயிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன்ற மாதிரி சொல்றாரு. ஓ ஃபாரின்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிட்டு இருக்கும்போது அவர் ஏதோ திவாகர் கிட்ட எப்படி கமருதீன் ட்ரிகர் பண்றாரு, திவாகர் போறார், தண்ணி மாத்திரை போடும்போது பாத்தீங்கன்னா, ஓ மாத்திரை எல்லாம் போடும்போது நடிச்சு காட்டுங்க நடிச்சு காட்டுங்க, அந்த தரை குடம்பு ஏதோ அரைகுறையா இது பண்ணாதான் இப்படிலாம் வரும்ன்ற மாதிரி ஏதோ ஒரு பழமொழி சொல்லியிருப்பாரு. ஸோ அரை குடம்ன்றா நீ அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நடிப்புல உனக்கு ஒழுசா ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீங்க படம்லாம் நடிச்சிருக்கீங்க, நீ என்னத்த பண்ணியிருக்கன்ற மாதிரி போனோடனே ஏதோ ஒரு ரீதியில ரொம்ப பர்சனலா போகுது. ஓகே, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் சின்ன பையன் ஏதாவது ஏதோ அடித்தடியோ அந்த மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுறாரு கமருதீன். உடனே உடனே உன்ன வயசு நான் சின்ன பையன்லடா, உன்ன வயசு ஒரு உன்னோட ஒரு 5 வயசு தானே பெரிய பையன் அப்படின்ற மாதிரி திவாகர் பேசுறாரு. பார்த்தா திவாகருங்க கமருதீனுக்குமே நிறைய வயசு டிஃபரன்ஸ் இருக்கும். அதான் அங்க சொன்ன உடனே Arora சொல்றாங்க, எப்பா நீ பண்றது ரொம்ப தப்பு கமருதீன். இப்போ நீ ஒரு விஷயத்த சொல்லியிருக்க, எபிசோட்ல வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நீ பேசினதை மட்டும் கட் பண்ணி போட்டாங்கன்னா யாருக்கு ஒரு பாசிட்டிவ்? ஆமா அவர் பாட்டுன்னு சைலண்டா தான் இருக்காரு, இவன் ஏன் போய் ட்ரிகர் பண்றான், இவன் ஏன் போய் இது பண்றான்றது தானே மக்கள் நினைப்பாங்க, மக்கள் பார்ப்பாங்க. அதை நீ கண்ட்ரோல் பண்ணிக்கோ. நீ அவர் ஒரு விஷயத்த சொல்றேன்ற மாதிரி ஒரு கீழே போறாரு, ரொம்ப லோல போய் பேசுறாருன்னா நீயும் அந்த லெவலுக்கு போய் பேசணும்னு அவசியம் கிடையாது, ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது அவர் பண்றாருன்னா அவரு தான் இது பண்ண போறாங்க, நீ ஏன் அந்த அளவுக்கு போற, பர்சனலா போவே கூடாது, அது ரொம்ப ரொம்ப தவறான செயலுன்றத ஆணி அடிச்சால் போல் சொல்றாங்க அமருதீன் கிட்ட Arora. என்ன Arora சரி, ஆனா நான் யோசிச்சு பார்த்தேன் Arora மேல இருந்த பர்ஸ்பெக்டிவ் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. But when he told that, I mean she இந்த விஷயத்த சொன்னாங்க பார்த்தீங்களா, அப்பயே தெரிஞ்சு போச்சு Arora ரொம்ப கிளவர் ஸ்மார்ட்டுன்ட்டு. ஏன்னா நீ பேசின ஒரு விஷயத்த டைலாக் எடுத்து போட்டா எபிசோட்ல நீ பேசினதா மட்டும்தான் தெரியும் அப்படின்றதா இருக்கட்டும், பர்சனலா போய் யாரையுமே அட்டாக் பண்ணக்கூடாது, இந்த கேம் இதை இந்த பேசிஸ்ல நீ பேசு, அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன் அப்படின்றதா இருக்கட்டும். எப்பா வேற மாதிரிங்க. நான் என்னமோ ரியாவோட ஃப்ரெண்ட் இல்லை, ஆனா ரியா என்னதான் சொல்லி கொடுத்து இதெல்லாம் அமைச்சிருந்தாலுமே அந்த ஒரு பர்டிகுலர் டைம் யோசிக்கிற ஒரு கிளாரிட்டியும் தெளிவும் இருந்தாதான் அந்த மாதிரி பாயிண்ட்டை பேச முடியும். ரொம்ப தெளிவா சொல்லுது. அப்பயும் சொல்றான் கமருதீன் சொல்றாரு, இல்ல அவர் அப்படி போய் பண்றாருன்னா யார் அவருக்கு போய் புரிய வைப்பா, என்னோட இதை பத்தி புரிய வைக்கணும்ல அப்படின்னு. அவர் புரிய வைக்கணும்னு நீ எந்த கீழே வேணாலும் இறங்கி போவியா, that is not ரைட்ல அப்படின்ற மாதிரி புரிய வச்சு அழகான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்க. நேத்துல இருந்து கமருதீனுக்கு ஒரு நெகட்டிவ் தான் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் விஜய் பார்வதி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டதா இருக்கட்டும், இன்னைக்கு திவாகர் கிட்ட போய் பண்ணதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு டிராபேக்கா அமையுது. ஸோ அட்லீஸ்ட் இன்னைக்கு இம்ப்ரெசிவா இருந்தது யாருன்னா பயங்கர இம்ப்ரெஸ்டுங்க Arora பத்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோலியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டட், ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ எய்தர் இன்னைக்கு திவாகர் இந்த மாதிரி சில சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ திவாகர் எலிமினேட்டட் அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் பரவிட்டு இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல வருது. திவாகர்லாம் எலிமினேட் ஆகல, பிக் பாஸ் வீட்டுக்குள் தான் இருக்கிறார் அப்படின்ற ஒரு ஃபேக் நியூஸை பரப்பி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றத தெளிவுபடுத்திக்கிறேன். அப்படி எலிமினேட் ஆயிருந்தா இன்னும் வைரல் ஆயிருக்கும் அந்த நியூஸ். சும்மா பொய் பொய் பொய், அதை நம்பிராதீங்க நம்பிராதீங்க அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.